நடிப்பு அரக்கன் SJ Suriya. அதாவது இப்போ இருக்க 2K கிட்ஸ்க்கு இவர் வந்து ஒரு நடிப்பு அரக்கன் அப்படின்னு தான் தெரியும். ஏன்னா அவர் நடித்த படங்கள் அப்படி. குறிப்பாக அவருடைய இசையாகட்டும், iraivi, மான்ஸ்டர், ஸ்பைடர், mersal, நெஞ்சம் மறப்பதில்லை, மாநாடு, don, தோ இப்போ மார்க் ஆண்டனி, இப்படி தொடர்ந்து தன்னுடைய வில்லத்தனமான நடிப்பை வந்து எல்லா படங்களையும் காட்டிட்டு வராங்க. அப்போ மான்ஸ்டர் வில்லனா அப்படின்னு கேட்பீங்க. எலிக்கு அவர் வில்லன் தானே, அந்த மீனிங்கில் தான் மான்ஸ்டரை வந்து நான் உள்ளே சேர்த்தேன், அதை விட்டுருங்க. இப்போது தொடர்ந்து நடிகராக அவருடைய இலக்கை நோக்கி வேற லெவலில் பயணப்பட்டு இருக்காரு. அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸே வந்துருச்சு, ஒரு மார்க்கெட் இருக்கு, ரசிகர் கூட்டம் வந்துருச்சு. ஆனால் இப்படிப்பட்ட SJ சூர்யாவுக்கு இப்போ இருக்கிற அந்த நடிகருக்கான ஹீரோவுக்கான அந்த ரசிகர் கூட்டத்தை விட பல மடங்கு அதிக ரசிகர் கூட்டம் இயக்குனர் SJ சூர்யாவுக்கு இருக்குது அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாத விஷயம். குறிப்பாக இந்த 2K கிட்ஸ்லாம் தெரியாத விஷயம். ஏன்னா அவருடைய இயக்கத்தில் வெளிவந்த படங்கள் மொத்தம் 5. அதில் முதல் 4 படங்களில் தெறிக்க விட்டுருப்பார். நாலுமே வேற வேற ஜானரில் வேற வேற கதைக்களம், வித்தியாசமான திரைக்கதை அப்படின்னு இறங்கி எல்லா பாலையும் சிக்ஸ் அடித்தவர் தான் SJ Suriya. இன்னும் சொல்ல போனால் தொடர்ந்து ஏகப்பட்ட தோல்வி படங்களை கொடுத்துட்டு இருந்த நடிகர் அஜித்குமாருக்கு வாலி அப்படிங்கிற படத்தின் மூலம் சினிமாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை கொடுத்தவர். அஜித்துக்கே ஒரு மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டரை கொடுத்து அவரை ஒரு கட்டம் மாசான ஹீரோக்கான அந்த முதல் புள்ளியை வைத்தவரே SJ Suriya தான். இந்த பக்கம் நம்ம தளபதி விஜய் அவரே சொல்லியிருப்பார், நான் வந்து குஷிக்கு முன்னாடி வாழ்வா சாவா அப்படிங்கிற போராட்டத்தில் இருந்தேன். ஆனால் அப்போது குஷிங்கிற ஒரு ஆல் டைம் சில்வர் ஜூப்ளி ஹிட்டை கொடுத்து என்னை வந்து தூக்கி விட்டவர் SJ Suriya தான் அப்படின்னு. இது பத்தாதுன்னு அவரே ஹீரோவாகி நியூ அன்பேர் அப்படிங்கிற படம் மூலம் வசூலை வாரி குவிச்சார். ஸோ அப்பேற்பட்ட SJ Suriya நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் இயக்கத்துக்கு கேப் விட்டு இசைங்கிற படத்தின் மூலம் கம்பேக் கொடுத்தாருன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் டைரக்ஷனை நிறுத்திட்டு ஃபுல்லாக ஹீரோவா வில்லனா நடிகராக எல்லாத்துலேயும் பிஸி ஆகிட்டார். இப்போது மீண்டும் இயக்குனர் அவதாரம் எடுக்க போகிறாரு அப்படிங்கிறத போன வருஷமே நம்ம சொல்லியிருந்தோம். அவருடைய சில படங்கள் கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாருன்னு. இப்போ அந்த படத்தை தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. படத்தோட பெயர் கில்லர். ஸோ இந்த படத்துக்காக ஜெர்மனிலிருந்து ஒரு அதிநவீன ஆடம்பர காரை இறக்கியிருக்கிறார். ஸோ இந்த படம் வந்து ஒரு பக்கா த்ரில்லர் படமாக உருவாகுது. நிச்சயமாக இந்த படத்தில் வந்து முழுக்க முழுக்க ஆக்ஷனும் த்ரில்லரும் சரிபாதி கலந்த கலவையாக இருக்கும். நம்ம SJ சூர்யாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறத அவர் ஆணித்தரமாக சொல்கிறாரு. ஸோ ஸ்க்ரீன் பிளே கிங் என்று அழைக்கப்படுகிற SJ Suriya இந்த படத்துலையும் தான் ஒரு ஸ்க்ரீன் பிளே கிங் என்பதை நிரூபிப்பார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம்.